சுவிஸுக்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்ல மட்டும் இல்ல, மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு.
அம்மா, நீங்க யாரு சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு. நம்ம புது பிராண்டான நீரா பாஸ்மதி ரைஸ் தானே?
சுவிஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம், புதிய சுவை, நீரா பாஸ்மதி ரைஸ்.
Nira Basmati Rice.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்து முழுவதும் மலிவு வீடுகள் கிடைப்பது மிகவும் கடினமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. சுவிஸ் குடியிருப்பு மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு சங்கம் தெரிவித்ததன்படி நாட்டின் காலி வீடுகள் வீதம் வெறும் 10% சரிந்துள்ளது. இது கடந்த சில ஆண்டுகளில் தொடர்ந்து மோசமடைந்து வரும் வீட்டு நெருக்கடியை வெளிப்படுத்துகிறது. முக்கிய நகரங்களில் வாடகை உயர்வு அதிகம் இருப்பதால் வீடு தேடும் குடும்பங்களும் தனிநபர்களும் நகர மையங்களிலிருந்து புறநகரங்களுக்கும் கிராமப்புறங்களுக்கும் தள்ளப்படுகின்றனர். குறிப்பாக மத்திய பகுதிகளில் புதுப்பிப்பு பணிகளுக்கு பிறகு வாடகை சராசரியாக 50% வரை அதிகரிப்பதாக அமைப்பு தெரிவிக்கிறது. இதற்கு கூடுதலாக நகர்ப்புறங்களில் வாடகை 23%-உம் கிராமப்புறங்களில் 15%-உம் உயர்ந்து வருகின்றன. சுவிஸின் பொருளாதார நிலைத்தன்மையும் உயர்ந்த வாழ்க்கை தரமும் காரணமாக வீட்டுத் தேவை நீண்ட காலமாக அதிகரித்தாலும் புதிய கட்டடங்களின் கிடைப்பில் உள்ள குறைவும் கட்டுமான செலவின் உயர்வும் இந்த நெருக்கடியை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளன. அதேவேளை மக்கள் தொகை வளர்ச்சியும் குடியேற்றமும் வீட்டுச் சந்தையில் அழுத்தத்தை ஏற்படுத்தி வருகின்றன. இந்த நிலை நீடித்தால் சுவிஸ் வேலைவாய்ப்பு நகரங்களில் தொழிலாளர்கள் தங்குவதற்கான இடத்தை கண்டுபிடிப்பதும் சவாலாக மாறலாம் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மலிவு வீடுகளை கட்டுவதற்கும் வாடகை உயர்வை கட்டுப்படுத்தும் கொள்கைகளுக்கும் அரசாங்கம் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளும் அதிகரித்து வருகின்றன. சுவிஸில் ஸ்டாக்கிங் எனப்படும் மற்றொருவரை தொடர்ந்து தொந்தரவு செய்வது அல்லது பின்தொடர்வது இனி தனி குற்றமாக கருதப்பட உள்ளது. 2025 நவம்பர் 19 அன்று நடைபெற்ற கூட்டத்தில் சுவிஸ் கூட்டாட்சி மன்றம் இந்த மாற்றத்தை குற்றச்சாட்டு சட்டத்தில் சேர்த்ததை உறுதிப்படுத்தி 2026 ஜனவரி 1 முதல் அமலுக்கு வரும் வகையில் தீர்மானித்துள்ளது. ஸ்டாக்கிங் ஒரு நபரின் தனிநபர் சுதந்திரத்தையும் தனியாக முடிவெடுத்து வாழும் உரிமையும் தீவிரமாக பாதிக்கக்கூடியது. மனநல பிரச்சினைகள், வேலை மற்றும் சமூக உறவுகளில் பாதிப்பு, பொருளாதார இழப்புகள் உள்ளிட்ட பல்வேறு தீய விளைவுகளுக்கு இது காரணமாகிறது. பல நாடுகளில் போலவே சுவிஸிலும் ஸ்டாக்கிங் சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு தேவை என்பதற்கான கோரிக்கைகள் தொடர்ந்து எழுந்துள்ளன. இந்த பின்னணியில் 2025 ஜூன் 20 அன்று சுவிஸ் பாராளுமன்றம் ஸ்டாக்கிங்கை ஒரு தனித்த குற்றமாக சட்டத்தில் சேர்க்க முடிவு செய்துள்ளது. புதிய சட்டத்தின்படி ஒரு நபர் முறையிட்டால் குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கு அதிகபட்சம் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது அபராதம் விதிக்கப்படும். இந்த சட்டமானது பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைவான பாதுகாப்பையும் தொடர்ந்து தொந்தரவு செய்யும் செயலை தடுக்கவும் உதவும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த மாற்றத்துக்கான மக்கள் கருத்து கேட்பு காலக்கெடு எந்த போட்டியுமின்றி நிறைவடைந்ததை தொடர்ந்து கண்டோன்களின் ஆலோசனையுடன் கூட்டாட்சி மன்றம் இந்த சட்டத்தை 2026 ஜனவரி 1 முதல் அமல்படுத்த ஒப்புதல் வழங்கியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் மக்கள் மற்றும் சொத்துக்களுக்கு மிகப்பெரிய அபாயம் உருவாகி வருவதாக புதிய தேசிய அறிக்கை எச்சரிக்கிறது. நாட்டின் பல பகுதிகளில் வேகமாக வளர்ந்து வரும் குடியிருப்பு பகுதிகள், புதிய சாலைகள் மற்றும் கட்டமைப்பு திட்டங்கள், அதனோடு காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தால் அதிகரித்து வரும் அதிதீவிர வானிலை சம்பவங்கள் ஆகியவை இந்த அபாயத்தை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. ஆல்ப்ஸ் மலை தொடர்களை கொண்ட சுவிட்சர்லாந்து நிலச்சரிவு, புயல், வெள்ளம், பனிச்சரிவு உள்ளிட்ட இயற்கை அபாயங்களுக்கு இயல்பாகவே நெருக்கமான நாடாக கருதப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு மெசோல்சினா மற்றும் வலமேச்சியா பகுதிகளில் ஏற்பட்ட பலத்த புயல் சேதங்கள், 2025இல் பிளட்டன் கிராமத்தை தாக்கிய நிலச்சரிவு போன்ற சமீபத்திய சம்பவங்கள் இந்த அபாயம் அதிகரித்து வருவதை உறுதிப்படுத்துகின்றன. அறிக்கையின் மதிப்பீட்டின்படி சுவிட்சர்லாந்தில் உள்ள குடும்ப வீடுகளில் சுமார் 6இல் 1 வீடு நேரடியாக இயற்கை அபாயங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் அமைந்துள்ளது. குறிப்பாக மலையடிவாரங்கள், ஆற்றுக்கரைகள் மற்றும் பனிச்சரிவு அபாயம் அதிகமான மண்டலங்களில் இந்த ஆபத்து மிகுந்துள்ளது. இயற்கை அபாயங்களை குறைக்கும் நோக்கில் சூழல் கூட்டாட்சி அலுவலகம் 2016ஆம் ஆண்டிலே 67 நடவடிக்கைகளை கொண்ட விரிவான தேசிய செயல் திட்டத்தை வெளியிட்டது. இதன் கீழ் பாதுகாப்பு மேம்பாட்டு அணைகள், நிலச்சரிவு தடுப்பு அமைப்புகள், நீர்வழி மேலாண்மை திட்டங்கள், அபாய வரைபடங்கள் புதுப்பித்தல் போன்ற பல துறைகளில் அரசாங்கம் தொடர்ந்து பணியாற்றி வருகிறது. கூட்டாட்சி கவுன்சில் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் அனைத்தும் 2040க்குள் முழுமையாக நடைமுறைப்படுத்துவதே முக்கிய தேசிய இலக்கு என அறிவித்துள்ளது. அதிகரித்து வரும் காலநிலை மாற்ற அபாயங்களை முன்னெச்சரிக்கையாக சமாளிப்பதற்காக நீண்ட கால முதலீடுகள் மற்றும் தொழில்நுட்ப மேம்பாடுகள் அவசியம் என வலியுறுத்தப்படுகிறது. சுவிட்சர்லாந்து நில அமைப்பு மற்றும் மலைப்பகுதி சூழல் காரணமாக இயற்கை அபாயங்கள் முற்றிலும் தவிர்க்க முடியாதவை. ஆனால் திட்டமிட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் அறிவியல் ஆதாரமுடைய மேலாண்மை மூலமாக மக்கள் மற்றும் சொத்துக்களை பாதுகாக்க அரசு தீவிர முயற்சியை மேற்கொண்டு வருவதாக அறிக்கை குறிப்பிடுகிறது. சுவிட்சர்லாந்தில் சில மருத்துவர்கள் நோயாளிகளிடம் ரகசியமாக லஞ்சம் கோருவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. உள்நாட்டு ஊடகங்கள் இதுகுறித்து செய்தி வெளியிட்டு சிகிச்சையை விரைவுபடுத்த இந்த நடைமுறை பல பகுதிகளில் பரவியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளன. ஜெர்மன் பேசும் பிராந்தியங்களில் உள்ள நோயாளர் உதவி மையங்களை ஒருங்கிணைக்கும் அமைப்பு கடந்த 6 மாதங்களில் 32 புகார்களை பதிவு செய்துள்ளது. பெரும்பாலானவை சூரிச் கேண்டோனில் இருந்து வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் பலர் பழிவாங்கப்படும் என்ற பயத்தில் புகார் செய்ய தயங்குவதால் உண்மையான எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கக்கூடும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். சூரிச் நோயாளர் உதவி மையத்தின் இயக்குநர் மாரியோ ஃபாஸ்ஹவுவர் வெளியிட்ட தகவலின்படி ஒரு பொது மருத்துவர் 300 பிராங்க் வரை கோரியுள்ளதாகவும் அடிப்படை மருத்துவ காப்பீட்டில் உள்ள சிகிச்சைக்கே உடல் எடை குறைப்பு அறுவை சிகிச்சை நிபுணர் 8000 பிராங்க் வரை கேட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நிபுணர் முறைப்பாடு செய்யப்பட்ட பின்னரும் பணியில் செயல்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நடைமுறை ஒழுக்க நெறிக்கு புறம்பானது என்ற கருத்தில் அனைத்து தரப்பும் ஒரே காலம் இருந்தாலும் சட்ட ரீதியாக இது தடை செய்யப்பட்டதா என்ற கேள்வியில் முரண்பாடுள்ளது. சூரிச் மருத்துவர்கள் சங்கம் மற்றும் பாசல் ஸ்டாட் சுகாதாரத்துறை இந்த ரகசிய கட்டணங்களை தடை செய்யப்பட்டவை என கூறினாலும் நோயாளர் சம்மதித்தால் நேர முன்னுரிமை ஒரு கூடுதல் சேவையாக கருதப்படலாம் என்று சுவிஸ் மருத்துவ சங்கம் மற்றும் சுகாதாரத்துறை வலியுறுத்துகின்றன. இந்த சட்ட ரீதியான குழப்பம் சில மருத்துவர்களுக்கு தண்டனை அச்சமின்றி லஞ்ச முறையை தொடரும் வாய்ப்பை அதிகரிக்கிறது. வாட் மற்றும் ஜெனீவா கண்டோன்களில் கூட பல சம்பவங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தில் செயல்படும் SOS patients rights அமைப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. சில சந்தர்ப்பங்களில் ஆயிரக்கணக்கான பிராங்குகள் லஞ்சமாக வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த பிரச்சினையின் உண்மையான பரவலை மதிப்பிட எவ்வித அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களும் தற்போதில்லை. சுவிட்சர்லாந்தில் மருத்துவ கட்டணங்களில் உள்ள இந்த குழப்பம் பொதுமக்களுக்கு நேர்மையான சிகிச்சை கிடைக்குமா என்ற கேள்வியை எழுப்புவதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் பயிற்சியாளர்களுக்கு வருடத்துக்கு ஒரு வாரம் கூடுதல் ஊதியத்தோடு கூடிய விடுப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை கூட்டாட்சி அரசு நிராகரித்துள்ளது. தற்போது 20 வயதுக்குட்பட்ட பயிற்சியாளர்கள் ஆண்டுக்கு 5 வார விடுப்பு பெறுகிறார்கள். 20 வயதுக்கு மேற்பட்டவர்கள் 4 வாரம் மட்டுமே பெறுகின்றனர். இளைஞர்கள் இடையில் பயிற்சி தேர்வு செய்வோர் எண்ணிக்கை தொடர்ந்து குறைவதால் அதை ஈர்க்க கூடுதல் விடுப்பு வழங்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்மொழிந்திருந்தனர். பயிற்சியாளர்கள் திறமையான தொழிலாளர் பற்றாக்குறையை குறைக்க உதவுவதாகவும் நிறுவனங்களும் அவர்களிடமிருந்து பொருளாதார நன்மை பெறுவதாகவும் ஆதரவாளர்கள் வலியுறுத்தினர். ஒரு வார கூடுதல் விடுப்பு வழங்குவது நிறுவனங்களுக்கு பொருளாதார ரீதியில் சாத்தியமானதென்றும் பயிற்சியின் போது இளைஞர்கள் சந்திக்கும் மன அழுத்தத்தை குறைக்க உதவும் என்றும் அவர்கள் கூறினர். ஆனால் கூட்டாட்சி அரசு நிறுவனங்கள் விரும்பினால் ஏற்கனவே சட்ட பின்பற்றுதலை விட அதிக விடுப்புகளை வழங்கலாம். அதுவே பயிற்சியாளர்களை ஈர்க்கும் ஒரு நன்மை என தெரிவித்துள்ளது. அதே சமயம் ஒரு வாரம் கூடுதல் விடுப்பு வழங்கப்படின் நிறுவனங்கள் பயிற்சியாளர்களை நியமிக்க விரும்பாத சூழல் உருவாகலாம் என்றும் எச்சரித்துள்ளது. 30 வயதுக்கு உட்பட்டவர்களை யூத் ஸ்போர்ட் திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு 5 நாட்கள் ஊதியமில்லா விடுப்பு பெறும் வாய்ப்பு உள்ளது. இதனை 2 வாரமாக நீடிக்கவும் ஒரு முன்மொழிவு பரிசீலனையில் உள்ளது. மேலும் பயிற்சி அமைப்பு மற்றும் நிபந்தனைகள் குறித்து ஒரு தேசிய சுற்று மேடையும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் விடுப்பு உரிமையை மீளாய்வு செய்யப்படும். இதற்கிடையில் பயிற்சியாளர்களுக்கு வருடத்துக்கு 8 வார விடுப்பு வழங்கப்பட வேண்டும் என 1.76 லட்சத்துக்கும் மேற்பட்ட கையெழுத்துகளோடு மனு ஒன்று ஆகஸ்ட் மாதத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்து குடிமக்கள் ஒருவர் சராசரியாக 2519 கிலோமீட்டர் ரயில் பயணம் செய்துள்ளனர் என சுவிஸ் பொது போக்குவரத்து தகவல் சேவை வெளியிட்ட தகவலில் கூறியுள்ளது.
2019ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட 2505 கிலோமீட்டர் சாதனையும் இது மீறியுள்ளது. ஒருவருக்கு சராசரியாக 71 ரயில் பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. முந்தைய ஆண்டை விட ரயில் பயணிக்கப்பட்ட தூரம் 2.2% பயண எண்ணிக்கை 3.1% அதிகரித்துள்ளன. இதன் மூலம் நீண்ட காலமாக தொடர்ந்து வருவது போன்று சுவிட்சர்லாந்து 2024 ஐரோப்பாவின் ரயில் பயண பட்டியலில் முதலிடத்தை தக்க வைத்துள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு, நேர்த்தியான நேர மேலாண்மை, அடர்த்தியான ரயில் வலையமைப்பு, நம்பகமான சேவை ஆகியவை சுவிஸ் மக்களை ரயிலேயே முதன்மையான போக்குவரத்தாக தேர்வு செய்ய செய்த முக்கிய காரணங்களாக கருதப்படுகின்றன. நாட்டின் அன்றாட வாழ்க்கை, வேலை, பயணம், சுற்றுலா என பல துறைகளில் ரயில் முக்கிய பங்கினை வகிக்கிறது. சுவிஸ் ஆயுதப்படை உறுப்பினர்கள் தங்களின் தனிப்பட்ட ஆயுதங்களுக்கான குண்டுகளை மீண்டும் வீட்டிலே வைத்திருக்க அனுமதி வழங்க வேண்டும் என்று கூட்டாட்சி சபையின் பாதுகாப்பு கொள்கை குழு பரிந்துரைத்துள்ளது. வியாழக்கிழமை வெளியான நாடாளுமன்ற தகவல்களின்படி செனட்டர் வேர்ன் சால்ஸ்மான் முன்வைத்த தீர்மானத்தை ஏற்க குழுவில் 7 வாக்குகள் ஆதரவாகவும் 5 வாக்குகள் எதிர்ப்பாகவும் பதிவாகின. இது அடுத்தடுத்ததாக தேசிய சபையின் பரிசீலனைக்கு செல்லும். 2007ஆம் ஆண்டு அரசாங்கம் நாட்டின் பாதுகாப்பு நிலைமைக்கேற்ப மட்டுமே ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட குண்டு தொகுப்பு வழங்கப்படும் என்று உறுதியளித்திருந்தது. ஆனால் யுக்ரைன் போரின் தொடக்கமான 2022 பிப்ரவரிக்கு பிறகு உலக பாதுகாப்பு சூழல் பெரிதும் மாறியுள்ளதாக சால்ஸ்மான் வாதிடுகிறார். அதன் அடிப்படையில் தற்போதைய சூழ்நிலையில் விரைவு பதில் நடவடிக்கைக்காக இப்படியான அனுமதி அவசியம் என அவரின் கருத்து அமைகிறது. இதேவேளை 2007ஆம் ஆண்டு இலையுதிர் காலத்தில் நாடாளுமன்ற உத்தரவின் பேரில் இவ்வகை தனிப்பட்ட குண்டுகள் இராணுவத்தாலே பாதுகாப்பாக சேமிக்கப்பட வேண்டும் என்று அரசு முடிவு செய்தது. புதிய பரிந்துரை ஏற்கப்பட்டால் நீண்ட இடைவெளிக்கு பிறகு அந்த கொள்கை மாற்றப்பட வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. பணி நேரம் முடிந்த பிறகு முழுமையாக மனதை தளர்த்த முடியாமல் உணர்ச்சி ரீதியாக சோர்வடைந்து வரும் சுவிஸ் தொழிலாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக டிராவல் சூசி தொழிற்சங்க கூட்டமைப்பு வெளியிட்ட 2025 வேலைநிலை அளவுகோல் ஆய்வு தெரிவிக்கிறது. இந்த வருடாந்திர ஆய்வு பேர்ன் அப்ளைட் சயின்ஸ் பல்கலைக்கழகத்தோடு இணைந்து நடத்தப்படுகிறது. சமீபத்திய பதிப்பில் சுவிட்சர்லாந்து முழுவதும் 1422 பேரிடம் கருத்து கேட்கப்பட்டது. பதில் அளித்தவர்களில் 4இல் ஒருவர் வேலை நாள் முடிவில் வழக்கமாகவே களைப்பு மற்றும் மன அழுத்தத்தை உணர்வதாக கூறியுள்ளார். மேலும் 25% மேற்பட்டோர் பணி நேரத்துக்கு வெளியிலும் தொடர்புக்கு தயாராக இருக்க வேண்டிய சூழல் தங்களின் ஓய்வு மற்றும் மீளுருவாக்கத்தை கடினப்படுத்துவதாக தெரிவிக்கிறார்கள். சுருக்கமாக ஆய்வு செய்யப்பட்டோரில் 3இல் ஒருவர் போதிய ஓய்வு நேரம் கிடைப்பதில்லை எனவும், 5இல் ஒருவர் தொழிலும் குடும்ப வாழ்க்கையும் சமநிலைப்படுத்துவது கிட்டத்தட்ட இயலாத நிலை என்று உணர்ந்துள்ளனர்.
இது சுவிஸ் வேலை சந்தையில் அதிகரிக்கும் மனநல சவால்களை சுட்டிக்காட்டுகிறது. இதேவேளை 82.6% பணியாளர்கள் தங்கள் வேலையிலே திருப்தி அடைந்துள்ளதாகவும் கூறியுள்ளனர். இது 2024 ஒப்பிடுகையில் சிறிய உயர்வாகும். நல்ல ஊதியம், வேலை பாதுகாப்பு, தொழில் வளர்ச்சி வாய்ப்புகள் ஆகியவை இதற்கு காரணமாக கருதப்படுகின்றன. நிபுணர்கள் தொலைப்பணி கலாச்சாரம், அதிகமான டிஜிட்டல் இணைப்பு, வேகமான தொழில் போட்டி ஆகியவை வேலை உயிர் சமநிலையை பாதிக்கின்றன என எச்சரிக்கின்றனர். வருங்காலத்தில் நிறுவனங்களும் அரசும் மனநல பாதுகாப்புக்கான நடவடிக்கைகளை வலுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை அதிகரித்து வருகிறது.